தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் விஜய் கட்சியில் இணைகிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் விஜய் கட்சியில் இணைகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவராக இருந்தவர் திருநாவுக்கரசு. இவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பொழுது அரசியலுக்கு வந்தார். துணை சபாநாயகராக, அமைச்சராக பதவி வகித்தார். பின்பு செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவில் பணியாற்றினார். பின்பு தனி கட்சி ஆரம்பித்து செல்வி ஜெயலலிதா தலைமையில் பின்பு இணைந்து விட்டார். மீண்டும் அவர் தனி கட்சி நடத்தினார். பின்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்றார். பின்பு காங்கிரஸ் கட்சிக்கு வந்தார். தற்பொழுது காங்கிரஸ் கட்சியில் பதவி ஏதும் இல்லாமல் உள்ளார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி திருநாவுக்கரசர் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் விஜய் கட்சியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக செங்கோட்டையனை சந்தித்து பேசியுள்ளார். செங்கோட்டையனிடம் ஆலோசனை நடத்தியுள்ளார். விஜய் கட்சிக்கு வரும்படி செங்கோட்டையன் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் திருநாவுக்கரசர் இணைந்தால் வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் எனவும், அமைச்சர் பதவி வழங்கப்படும் எனவும், கட்சியில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் எனவும் செங்கோட்டையன் வாக்குறுதி அளித்ததாக கூறப்படுகிறது. ஆகவே இன்னும் ஒரு சில நாட்களில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் விஜய் கட்சியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது.